அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்ம எல்லாருமே ஒரு ஆம்பளை பையனை பெற்றிருப்போம், ஒரு பொம்பளை பிள்ளைகளை பெற்றிருப்போம், சரிங்களா? பொதுவாக பொம்பளை பிள்ளைகளை பெற்றவங்களோட எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைகள் திருமணத்தின் பொழுது நம்ம வந்து இப்போ வரதட்சணை அப்படின்னு கொடுக்குறோம் நம்ம பிள்ளைகளோட வாழ்க்கைக்காக, இல்லைங்களா? சீர் சனத்திங்கிறோம்ல, அப்போனா தங்க பொருள் நிறையா கொடுக்கணும்னு நினைப்போம். அப்படி நடக்கும் பொழுது எல்லாரும் நினைப்பாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நகைச்சீட்டு போட்டு வச்சேன், சிறு சேமிப்பு திட்டம் போட்டு வச்சேன், ஒரு ஏதாவது ஒரு இடத்துல வந்து பணம் சேர்த்து வச்சேன், அந்த பணத்தை எடுத்து அப்படியே நம்ம வந்து பொண்ணு பிள்ளைகளுக்கு வந்து நகை சேமித்து வச்சேன்னு செய்வாங்க. இது வந்து அவங்களோட இயல்பு, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய அட்சலக்கண பத்ததியோட முறையில் அவங்களுடைய சுய ஜாதகத்தில் ஒரு சில கிரகங்கள் வந்து சுட்டி காமிக்கும், இந்த பிள்ளைக்கு வந்து தங்க பொருள் எந்த அளவுக்கு சாத்தியம், இவங்க வந்து பணம் சம்பந்தமான விஷயத்தை எந்த அளவுக்கு சரியாக ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிற வந்து கிரகங்கள் வந்து சுட்டி காமிக்கும். 9 கிரகங்கள். இதில் வந்து குரு அப்படிங்கிற வந்து பெரும் பணம் அப்படிங்கிற சம்பந்தமானவர், நகை சம்பந்தமானவர், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்மளோட ஜாதகத்தில் அந்த குருவின் தன்மைகள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, நம்மளுக்கு வந்து புது நகை வாங்கணுமா இல்லை பழைய நகை வாங்கணுமா, உள்ளூரில் வாங்கணுமா வெளியூரில் வாங்கணுமா அப்படிங்கிற வந்து தெரியும். அதாவது எப்படி, நான் வந்து சிவகாசியில் இருக்கிறேன், எங்கள் ஊரில் இல்லாத நகை கடையா எவ்வளோ நகை கடை இருக்குது, சரிங்களா? இந்த மொத்த இந்தியாவுக்கே பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு குட்டி நகரம், குட்டி ஜப்பான் அப்படின்னா எங்கள் ஊர் சிவகாசி, சரிங்களா? நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும், இந்தியாவில் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் செய்கின்ற அனைத்து பொருள்களுமே சிவகாசி வரும், ஒரு தொழில் சார்ந்து, சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான தொழில் நகரமாக இருக்கின்ற இந்த சிவகாசியில் இல்லாத நகை கடையாக கிடையாது. அனைத்து பிரான்ச்சுகளும் இங்கே போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு சிலருக்கு நகை அப்படிங்கிறது உள்ளூரில் வாங்காமல் வெளியூரில் வாங்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா, அவங்க கண்டிப்பான முறையில் பார்த்தீங்கன்னா திருச்சி, சென்னை, பெங்களூர், ஆந்திரா இப்படிங்கிற இடத்துல போய் நம்ம வாங்கணும். ஒரு சிலர் பாம்பேயில் வாங்குவாங்க, ஒரு சிலர் வெளிநாட்டில் கூட வாங்குவாங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா அவங்களோட ஜாத இயக்கங்கள், நம்மளோட மகளுக்கு தங்க பொருள் உள்ளூரில் வாங்கணுமா, வெளியூரில் வாங்கணுமா, வெளி மாநிலத்தில் வாங்கணுமா, வெளிநாட்டில் வாங்கணுமான்னு கணக்கு இருக்கும். ஏன் அப்படின்னோம்னா, நம்ம எவ்வளவு நகை போட்டு அனுப்புனாலும் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக ஒரு இடம் வாங்க போகிறேன், ஒரு கட்டடம் கட்ட போகிறேன், கணவர் ஒரு தொழில் பண்ண போகிறான்னு சொல்லி நகையை கொண்டு போய் பேங்கில் வச்சுடுவாங்க. அந்த நகை ஒரு சிலருக்கு திரும்பி வந்துடும், ஒரு சிலருக்கு வந்து திரும்பி வராமல் தன்னை விட்டு மீண்டு விலகி போயிடும். அப்போனா அப்படிப்பட்ட தன்மைகள் வராமல் இருக்கிறதற்கு நம்மளுடைய மகா எப்பயுமே கழுத்து நிறைய நகை போட்டிருக்கணும், நல்லா வசதி வாய்ப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, அவங்களுடைய கிரக அமைப்புகளின்படி அவங்களுக்கு வந்து நகையின் பிராப்தம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு வாங்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு சில நகை கடைகளில் வந்து நம்ம வந்து நகையை வந்து அடகு வச்சுருப்போம், சரிங்களா? ஒரு சிலரால் அந்த நகை கடையில் வந்து நகையை திருப்ப முடியாது. இப்போ உதாரணத்துக்கு பேங்க்லேயே நான் வந்து அடகு வச்சுருக்கேன், என்னுடைய மனைவியின் பொருள்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக என்னால் அந்த நகையை திருப்ப முடியலங்க. அப்போனா வந்து கவர்மெண்ட் பேங்கோ இல்லை ப்ரைவேட் பேங்கோ என்ன செய்யும்னா பகிரங்க ஏலம் அறிவிக்கும். அதாவது தங்க நகை ஏலம், இந்த பார்ட்டிக்காரு இந்த அட்ரஸ் உள்ளவர் இவரால் நான் வந்து இத்தனை பவுன் நகையை வந்து மீட்க முடியலை, அதனால் இதை வந்து பொது ஏலத்துக்கு வருதும்பாங்க. அப்போனா ஒரு சில ஜாதகத்தில் இப்படி பொது ஏலத்துக்கு வருகின்ற நகையை வாங்கணும், அப்படி வாங்குகிற அந்த பழைய நகைகள் தான் அவங்களுக்கு காலாகாலத்துக்கு இருக்கும்னு இருக்கும். அப்போனா நம்ம என்ன செய்யணும், புது நகையாக வாங்காமல் கையில் ரொக்கத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு இப்படி ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் வருதான்னு பார்த்து எந்த ஊரில் வந்தாலும் சரி அந்த ஊரில் வந்து தங்க நகை ஏலம் போகுதுன்னா அவங்கள்ட்ட போய் வாங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு அவசர சூழ்நிலைக்கு தனியார் நிர்வாகம் நடத்துகின்ற தனியார் நகை அடகு பிடிக்கிற இடங்கள், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இரவு 7 மணி 8 மணிக்கு மேலே போய் பேங்கில் போய் அடகு வைக்க முடியுமா? முடியாது. இன்னும் ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, எமர்ஜென்சி ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷன் பண்ணுங்கிறாங்க, அப்புறம் வீட்டில் இருக்க நகையை கொண்டு தனியார் இடத்துக்கு தான் போவாங்க, அடகு பிடிக்கிற இடத்துக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் தான் கொடுப்பாங்க. இந்த காலத்துக்குள்ளே நீங்கள் இத்தனை சதவீதம் வட்டி கட்டி நகையை திருப்பலை அப்படின்னா இந்த நகை வந்து தன்னாலேயே அதாவது ஏலத்துக்கு போயிடும் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய சட்டத்திட்டமாக இருக்கும். அவங்க வந்து முறைப்படி பப்ளிக்காக வந்து பேப்பரில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கணும்னா கிடையாது. இத்தனை தேதிகள் நீ திருப்பணும், இல்லைன்னா நகை முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க அப்படிம்பாங்க. அப்போனா இப்படிப்பட்ட ஒரு சில இடங்கள்ல நம்ம ஒரு பழக்கம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா அவங்க மூலமாக ஒரு கஷ்டப்படுகின்ற ஒருத்தரால் வந்து நகையை திருப்ப முடியல, ஆனால் அந்த நகை ஏலத்துக்கு வரப்போகுது, இல்லை விற்கிறதுக்கு மார்க்கெட்டுக்கு வரப்போகுது அப்படின்னா அந்த பொருளை நம்ம வாங்கும் பொழுது குறைந்த விலைக்கு வாங்க முடியும், நல்லா தரமானதாக இருக்கான்னு செக் பண்ணி நம்ம வாங்கும் பொழுது நம்மளுடைய குழந்தைக்கு வந்து அந்த நகை வந்து தன்னுடைய ஆயுள் காலம் முழுக்க இருக்கும். ஆனால் இதே நபர்களுக்கு நம்ம புதுசாக இருக்கிற நகை கடையில் போய் புதுசாக ஒரு தங்க பொருள் வாங்கி புது நகையை போட்டோம்னா அந்த புது நகை விரைவில் வந்து நம்ம விட்டு கைமீறி நகை அடகு கிடைக்கும், எங்கேயோ போயிடும். இதை வந்து நீங்கள் அனுபவத்தில் நிறைய உணர்வீங்க. ஒரு 100 பவுன் போட்டேன், 300 பவுன் போட்டேன் என் மகளுக்கு, என் மகாட்ட இப்போ வந்து ஒரு 10 பவுன் கூட இல்லை அப்படின்னு சொல்கிறத நிறைய பேர் கேட்டிருப்பீங்களா? காரணங்களும் இந்த இப்படி தான். அப்படின்னா தங்க நகையை அனுபவிக்கிற பிராப்தம் இருக்கா அப்படிங்கிறதும், அந்த நகை புதுசாக தான் வாங்கணுமா இல்லை பழசாக வாங்கணுமா அப்படிங்கிறதும், பழைய நகையிலே பிரச்சனைக்குரிய நகைகளை வாங்கணுமா அப்படிங்கிறதும், நம்ம வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உள்நாட்டில் வாங்குற நகை வந்து பிராப்தம் இருக்காது. வெளிநாட்டில் யாரோ ஒருத்தவங்க வேலை பார்த்துருப்பாங்க, அக்காவோ தங்கச்சி யாரோ வேலை பார்த்துருப்பாங்க. இந்தியாவுக்கு ரிட்டர்ன் வரும்பொழுது அவங்க மூலமாக தங்கப்பொருள் வாங்கியிருப்பாங்க, ஒரு 2 பவுனு 3 பவுனு அப்படின்னு. ஆனால் அந்த பொருளை தான் அவங்க எப்பயுமே அனுபவிச்சிருப்பாங்க கழுத்தில், சரிங்களா? அப்போனா நம்மளுக்கு தங்கம் அப்படிங்கிறது அனுபவிக்கின்ற திறமை எப்படி இருக்குது நம்ம ஜாதகத்தில் அப்படிங்கிறத வந்து அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோதிடத்தில் எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு புதரமூர்த்தி ஐயா அவர் வந்து படிநிலைகள் அப்படின்னு இருக்குது. அது அடிப்படை, பேசிக்கு, அட்வான்ஸு, அட்வான்ஸ் 2, மாஸ்டர் அப்படின்னு நிறையா படிநிலைகள் இருக்குது. அதில் வந்து நிறையா விவரங்கள் வந்து குறிப்பாக சொல்லுவாங்க. சரிங்களா? அதை நம்ம வந்து உள்வாங்கிக்கிட்டு அதன் அடிப்படையில் நமக்கு ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு இதை ஒரு பாயிண்டாக சொல்லும் பொழுது அவங்க வந்து தன் வாழ்க்கையை தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறதையும் நான் அந்த மெத்தடில் தாங்க ஃபாலோ பண்ணுறேன் இன்னைக்கு வரைக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தங்க பொருள் போடுறதுக்கு பிராப்தமே கிடையாதுங்க. சரிங்களா? அப்போ நான் என்ன செய்வேன் அப்படின்னோம்னா, என்னுடைய பிள்ளைகள் 2 பேர் இருக்காங்க, 2 பேரும் ஆம்பளை பையன். அப்போ நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னோம்னா, நான் ஒரு தங்க பொருள் வாங்கணும்னு நினச்சேன்னா நான் தங்க மோதிரமாகவோ தங்க செயினாகவோ நான் போட முடியாதுங்க. அப்போ நான் என்ன செய்யலாம், என்னுடைய பையனுக்கு ஒரு தங்க மோதிரம் ஒரு அரை பவுன்லையோ ஒரு தங்க பிரேஸ்லெட்டோ இல்லை தங்க செயினோ அப்படி அவனுக்கு வாங்கி கொடுக்க முடியும். இன்னொன்று, அவனுடைய ஜாதகத்தில் தங்கத்தை எப்படி வாங்கணும் அப்படிங்கிற நுட்பங்கள் வந்து நான் அட்சயலக்கண பற்றி படித்தனால எனக்கு தெரியுது. சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால நான் வந்து அதை வந்து மேம்படுத்தி அவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியான சேமிப்பு எப்படி வரணும், தங்க பொருளை எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிற நுட்பங்களை வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதுபோல் அனைவருமே அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடம் படிக்கும் பொழுதும் ஆனால் பேசிக்கில் நிற்கக்கூடாது, எப்படியே அடிப்படையில் நிற்கக்கூடாது. சைக்கிள் ஓட்ட தெரியுது, டக்கடிச்சுக்கிட்டே இருக்கிறோம், அரை பெடல் அடிக்கிறோம், அடுத்து சீட்டில் ஏறி உட்காந்து ஓட்டுறோம்ல, அடுத்து ஒத்த கையை விட்டுட்டு ஓட்டுறோம், அப்புறம் 2 கையை விட்டுட்டு ஓட்டுறோம், ரஜினி அந்த மாதிரி ஸ்டைல் பண்ண நினைப்போம்ல. அதுபோல் நம்முடைய படிநிலைகளை வந்து உயர்த்துவதற்கு பேசிக் படித்தா அட்வான்ஸ் படிக்கணும், அட்வான்ஸ் படித்தா அதுக்கு அடுத்து இருக்கிற அட்சய வாஸ்து அப்படிங்கிற இப்போ அட்வான்ஸ் 2ன்னு சொல்லி கொடுக்குறாங்க, அதுக்கு போகணும். இப்போ அதுலேருந்து மேலே ஏதாவது ஒரு கிளாஸ் சொல்கிறாங்கன்னா போய்கிட்டே இருக்கணும். சரிங்களா? இந்த அடிப்படையில் எனக்கு வந்து இந்த இயற்கை பிரபஞ்சத்தோட அருளால் தொடர்ந்து படிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் மாஸ்டர் வரைக்கும் படிச்சுட்டேன். சரிங்களா? எனக்கு போதுங்கிற நிறைய வந்துட்டது, இது போதும் யா சாமிங்கிற மாதிரி வந்துட்டது. அடுத்து ஏதாவது ஐயா போட்டால் நான் அந்த கிளாஸை ஜாயின் பண்ணுவேன். சரிங்களா? இதை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லாருமே படிக்கும் பொழுது அந்த படிநிலையிலேருந்து கூட்டிக்கிட்டே போகணும், ரெஸ்ட் விட்டுறக்கூடாது, தொடர்ந்து அடுத்தடுத்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிறதும் நம்ம வாழ்க்கையில் இது போல் 9 நவகிரகங்கள், அதில் இப்போ வந்து நம்ம குரு அப்படின்னு ஒரு ஆளை எடுத்து சொல்லியிருக்கோம். சரிங்களா? இது போல் மற்ற 8 பேருக்கும் 8 விதமான சூட்சங்கள் இருக்கும், வெவ்வேறு விதமான சூட்சங்கள் இருக்கும். சரிங்களா? அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதனால் தங்கம் அப்படிங்கிறது எப்படி வாங்கணும், எங்கே வாங்கணும், எதன் யார் மூலமாக வாங்கணும், நம்மளே வாங்கினா நம்மளுக்கு பாத்தியப்படுமா, இல்லை நம்ம அம்மா அப்பா மூலமாக வாங்கணுமா, இல்லை நம்மளுக்கு தாய் மாமா கூப்பிட்டு போய் வாங்கணுமா, இல்லை நமக்கு அத்தை வழி உறவு முறையில் இருக்கிற அவங்க மூலமாக வாங்கணுமா அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோடம் அட்சலக்கண பத்திய ஜோடம் அப்படிங்கிறதும் இந்த நுட்பங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா தங்கம்ங்கிறது நம்ம பிறப்புல இருந்து மரணம் வரைக்கும் நம்மளை விட்டு வெளியே போகாது. அதாவது எப்பயுமே கழுத்தில் தங்கப்பொருள் இருக்கும் அப்படி மாதிரி வந்து சொல்கிறேன். ஏன்னா ஒருத்தவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, சார் தங்கம் நாங்கள் வீட்டில் வந்து நகை போட்டு வர்றோம், அந்த பொருள் ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு என் கணவராலேயோ இல்லை என்னாலேயோ ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு நகைக்கடை கடைக்கு போயிடுது, திரும்பி வருது, திரும்பியும் போயிடுது. இது என்ன வரையும் புகையுமா இருக்குது, தங்கம்ங்கிறது நம்ம கழுத்தில் இருக்க மாட்டேங்க, அதுக்கு என்ன சார் அப்படின்னாங்க. அவங்களுக்கான இந்த பதிவு. சரிங்களா? அதாவது கேள்விகள் ஆயிரம் அப்படிங்களா, இது வந்து இரண்டாவது தலைப்பு வச்சுக்கோங்களேன். கேள்விகள் ஆயிரத்தில் பார்ட் 2. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி, வாழ்க வளமுடன். நம்மளோட சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.